வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் piles பற்றி பார்க்கலாம். பைல்ஸ்னால் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஆசனவாய் பகுதியிலையோ இல்லை மலக்குடலையோ அங்கே இருக்கிற நரம்புகள் வந்து வீங்கி டேமேஜ் ஆகிறதுனால அந்த இடத்துல மோஷன் போகும்போது வலியோ எரிச்சலோ இல்லை மோஷன் போகும்போது சதை மாதிரி வெளியில் வர்றதோ இல்லை ப்ளீடிங் ஆகிறதோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸை தான் வந்து நம்ம பைல்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த பைல்ஸில் உள் மூலம் வெளி மூலம்ன்றது நிறைய டைப்ஸ் இருந்தாலும் இது வரதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம எடுக்கிற உணவில் நார்ச்சத்து கம்மியாக இருக்கிறதுனாலையும் நம்ம சரியாக தண்ணி குடிக்கல அப்படின்றதுனாலையும் வேலைப்பளு காரணமாக ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறதுனாலே இது வருதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனில பித்த தொந்தமல்லாது மூலம் வராது அப்படின்ற நம்ம சித்தர் பாடல் வர்றதுனால இந்த piles நோய் வர்றதுக்கு முக்கியமான ரீசன் வந்து உடலில் ஏற்படக்கூடிய பாடி ஹீட்டும் அதே போல் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். அதாவது பாடி ஹீட்டை வந்து பித்தம்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை வாதம்னு சொல்லுவோம். இந்த பித்தமும் வாதமும் சேர்றதுனால வர்றது தான் இந்த piles பிரச்சனை. சரி, இப்போ இந்த piles பிரச்சனை வந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மோஷன் வந்து ரொம்ப கஷ்டமாக போகிற மாதிரி இருக்கும். மோஷன் கஷ்டப்பட்டு போகும்போது சிலருக்கு மோஷன் போகிற இடத்துல வலியோ எரிச்சலோ இந்த மாதிரி இருக்கலாம். அதே போல் மோஷனோட ப்ளீடிங்கும் சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். மோஷன் போகிற இடத்துல சின்ன சதை மாதிரியும் வெளியில் வரலாம். சரி, இப்போ இந்த piles பிரச்சனை நம்ம ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா இதை கொஞ்சம் சரி பண்ணுறது ரொம்ப ஈஸி. நாள் பட நாள் பட இது சரியாகிறதுக்கும் லேட் ஆகிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த piles பிரச்சனை வந்தவங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உணவு முறையில் அதிகமான கொழுப்பு சேர்ந்த உணவுகளையும் அதிகமான காரம் சேர்ந்த உணவுகளையும் மசாலா சேர்ந்த உணவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்கணும். மைதா போன்ற உணவுகள், அதாவது மைதாவில் வந்து ரொம்ப குறைவாக நார்ச்சத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக மைதா சேர்ந்த உணவுகளை அவாய்ட் பண்ணணும். சிக்கன் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா பாடி ஹீட் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், அதனால் கண்டிப்பாக சிக்கன் அவாய்ட் பண்ணணும். கிழங்கு வகைகள், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகள் அவாய்ட் பண்ணணும். அதே போல் கருணைக்கிழங்கு வந்து அவங்க அதிகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா கருணைக்கிழங்கு நேச்சுரலாகவே மூலத்தை சரி பண்ணுற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால இந்த piles பிரச்சனை இருக்கவங்க கருணைக்கிழங்கு அதிகமாக உணவில் சேர்த்துக்கிறது மூலிமா நல்லா பயன்பெறலாம். அதே போல் அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உப்பு சேர்ந்த உணவுகள், ரீஃபைண்ட் ஆயில் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ piles பிரச்சனை இருக்கிறவங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த piles வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வாதம் பித்தம் ரெண்டு சொன்னோம். இப்போ வாதம் எதனால் அதிகமாகுதுன்றதை பார்த்துட்டு நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வாதம் வர்றதுக்கு மூணு ரீசன் தாங்க. ஃபஸ்ட்டு டைமுக்கு சாப்பிட்ணும், டைமுக்கு தூங்கணும், டைமுக்கு மோஷன் போகணும். நம்ம பசி எடுத்து சாப்பிடாமல் இருந்தாலும் தப்பு தான், பசிக்காமல் சாப்பிட்றதும் தப்பு தான். அதனால் டைமுக்கு பசி எடுத்து டைமுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு பசியே இல்லை அப்படின்னா ரொம்ப மைல்டு ஃபுட்டு, வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு அமைதியாக விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த வேலைக்கும் நல்லா பசிக்கும். பசி அதிகப்படுத்துறது மூலியமாகவும் நம்ம இந்த கேஸ்ட்ரிக்கை வந்து குறைக்கலாம். அதே போல் மோஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்க உணவில் வந்து ஃபைபர் ஃபுட் எப்படி இருக்குது, வாட்டர் கண்டென்ட்டு எப்படி இருக்குது, தண்ணி எவ்வளோ குடிக்கிறோம் அப்படின்றத செக் பண்ணிக்கணும். தண்ணி முக்கியமாக எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னா ஒரு கிலோ வெயிட்டுக்கு ஐம்பது எம்எல் தண்ணி ஒரு நாளைக்கு குடிக்கணும். இப்போது எக்ஸாம்பிள் ஒரு சிக்ஸ்டி கேஜி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக த்ரீ லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கணும். இதுக்கு கம்மியாகுது அப்படின்னா கண்டிப்பாக பாடி வந்து ஹீட் ஆகும், கேஸ்ட்ரிக் ஆகும். தூக்கம் ரொம்ப அவசியம். நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்கு பெட்டுக்கு தூங்க போயிட்டோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக டீப் ஸ்லீப் இருக்கணும். டீப் ஸ்லீப் இருக்கிறது மூலயமா அவங்களுக்கு இந்த பாடி ஹீட்டும் மெயின்டைன் ஆகும், கேஸ்ட்ரிக்கும் வரதை வந்து அவாய்ட் பண்ணலாம். இந்த கேஸ்ட்ரிக் அவாய்ட் பண்ணாலே நம்ம வாதம் அதிகமாகாமல் பார்த்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் ரீசன் வந்து நம்ம பித்தம் சொல்கிறோம். பித்தம் எதனால் அதிகமாகுது அப்படின்னா ரொம்ப காரம், புளிப்பு, உப்பு இது மூணு சேர்ந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது மூலயமா இந்த பித்தம் வந்து அதிகமாகுது. அதே போல் தண்ணி சரியாக, ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி சரியாக குடிக்கல அப்படின்னாலோ இல்லை சரியாக தூங்கலை அப்படின்னாலோ இந்த பித்தம் வந்து அதிகமாகும். இந்த piles பிரச்சனை இருக்கிறவங்க சிட்டிங் பொசிஷனை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணணும். ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறவங்க, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருக்கவங்க, அடியில் வந்து மோஷன் போகிற இடத்துல ஹீட் ஆகிட்டே இருக்கும். இதனால் வந்து ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறது அவாய்ட் பண்ணணும். இல்லை அவங்களுக்கு அவசியம் அப்படின்னா அடியில் துணி மாதிரி, காட்டன் துணி மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டு அது மேலே வந்து உட்காரலாம். அப்படியே உட்கார்ந்தாலும் ஒன் ஹவர் ஒன்ஸ் வந்து அந்த இடத்த வந்து எழுந்து சூடு ஆற விடுறது ரொம்ப நல்லது. இப்போ டிரைவர் யாராவது இருந்தீங்கனாலும் அவங்களுக்கு இந்த piles பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அவங்களும் இதே பொசிஷன் வந்து மெயின்டைன் பண்ணலாம். இப்போ டிரைவர் சீட்டில் அடியில் ஏதாவது கிளாத் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறத அவாய்ட் பண்ணலாம். சரி, இப்போ இந்த piles பிரச்சனை இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மோஷன் ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்ணணும். மோஷன் ப்ராப்ளத்தை அவாய்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபைபர் ஃபுட் எடுக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், இதெல்லாம் எடுத்தோம் எனக்கு வந்து மோஷன் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஹோம் ரெமெடி சொல்கிறேன். இது வந்து மோஷன் ப்ராப்ளத்துக்காக மட்டும். அதாவது ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து உலர் திராட்சை, இது ரெண்டும் ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு அரை கிளாஸ் ஆக்கி வடிகட்டி நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு அந்த திராட்சை அப்படியே மென்று சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் வந்து மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். இந்த மோஷன் வந்து ஃப்ரீயாக போயிட்டாலே, அதாவது முக்கிய மோஷன் போகாமல் இருந்தாலே piles வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து போகாமல் தடுக்கலாம். அதனால் வந்து முக்கிய மோஷன் போகிறதோ இல்லை முக்கிய வெயிட் தூக்குறதோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அடுத்து நம்ம சொன்ன மாதிரி இந்த மூல நோய் வரத்துக்கு மூலச்சூடு தான் முக்கியமான காரணம். இந்த மூலச்சூடு குறையத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை ஆயில் பாத் எடுக்கலாம். இது ஆயில் பாத் எடுக்கிறது மூலயமா நீங்கள் பாடி ஹீட்டை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் piles வந்து திரு ஒரு முறை வந்து சரியாயிடுச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப வருன்ற பயம் இருக்கும். இந்த பயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் வந்து நம்ம ரெகுலர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது திரும்ப வராமையும் பார்த்துக்கலாம், பாடி ஹீட் ஆகாமையும் பார்த்துக்கலாம். அடுத்து இந்த மூலச்சூடு குறையத்துக்கு வந்து டப்பாத் எடுக்கலாம். piles அதாவது மோஷன் போகிற இடத்துல வலியோ எரிச்சலோ இருக்குது அப்படின்னா ஒரு டப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு நாலு ஸ்பூன் திரிபலா சூர்ணம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இடுப்பளவு தண்ணியில் வந்து உட்கார்ந்தீங்க அப்படின்னா இந்த மூளைச்சூடும் வந்து குறையும், மோஷன் போகிற இடத்துல இருக்கிற புண்ணும் வந்து ஆறும்.
சரி, இப்போ இந்த piles பிரச்சனைக்கு ஹோம் ரெமெடி என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மூணு முக்கியமான மூலிகை பொருளை வச்சு இந்த ஹோம் ரெமெடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதாவது குப்பை மேனி இலை பொடி ஐம்பது கிராம், பிரண்டை பொடி ஐம்பது கிராம், துத்தி இலை பொடி ஐம்பது கிராம். இது மூணுத்தையும் ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி ஒரே பாக்ஸில் வச்சுக்கோங்க. இது காலையில் நைட்டு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து நெய்யில் குழச்சி சாப்பிட்றது மூலிமா இந்த மூல பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது யூஸாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது போல் நிறைய ஹெல்த் டிப்ஸ் வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.